எப்போவாவது நீங்கள் ஒரு ரூமுக்கு போயிட்டு இந்த ரூமுக்கு எதுக்காக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அதே மாதிரி அடுப்பில் வந்து பால் வச்சேன் doctor, ஸோ மறந்தே போயிட்டேன், அது பொங்கி கொட்டி கேஸே வந்து வெளியில் வந்துருச்சு. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு வாட்டியாவது நடக்குது doctor. ஸோ அதே மாதிரி சில சமயங்களில் நான் ஒரு கீயை எங்கே வச்சேங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் மறந்துடுறேன். சமையல் செய்யும் போதே சில விஷயங்களை நான் வந்து மிஸ் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து இப்போது எனக்கு ஒரு கொஞ்ச நாளாக தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயதுக்கு மேலே ஆகும் பொழுது நான் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து மறக்கிறேன். பேசும்பொழுதே ஒரு குறிப்பிட்ட ஒரு பெயர்களை வந்து நான் மறந்து போயிடுறேன். ஒரு சில வேர்ட்ஸே வந்து எனக்கு வந்து மறந்து போயிடுது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு வந்து நான் உட்கார்ந்தேன் அப்படின்னா என்னால் கண்டினியூஸாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த வேலையில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி வந்து செய்ய முடியல. ஸோ மீண்டும் மீண்டும் நான் ஒரு ஃபோனை எடுத்து பார்க்குறதோ இல்லை வேறு விஷயங்களில் வந்து நான் வந்து டைவர்ட் ஆகுறதோ இந்த மாதிரி எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து கரெக்டாக பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து நம்ம புலம்புறதை வந்து கேட்டிருக்கோம். அதே சமயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கன்ஃபியூஸ்டாகவே வந்து ஃபீல் பண்ணுறேன் doctor. யோசிச்சு யோசிச்சே நான் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். Brain Fog அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது யூஸ்வலாகவே வந்து நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அதுவும் தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்பட்டவங்க, கர்ப்பப்பை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி வந்து ரிமூவ் பண்ணவங்க, மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வகையான பிரச்சனை, அதாவது அவங்களுக்கு எந்த விஷயத்தை எங்கே வச்சங்கிற ஞாபகம் இல்லை, ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த ரூமுக்குள்ளே என்ட்ராவாங்க, இல்லை ஒரு ஃப்ரிட்ஜை திறந்துருப்பாங்க, அடுப்பில் பால் வச்சுருப்பாங்க. இந்த விஷயத்தில் வந்து ஒரு கவனம் வந்து கரெக்டாக வந்து இருக்காது. ஸோ இந்த ஒரு விஷயந்தான் வந்து Brain Fog நம்ம சொல்லுவோம். இது எதனாலலாம் வந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 40 வயதுக்கு மேலே நம்ம உடம்புல ஹார்மோன் ரிலேட்டடான சேஞ்சஸ் எல்லாமே வந்து வரும். அந்த ஹார்மோன் ரிலேட்டடான சேஞ்சஸ் வரும்போது அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு முறை மாற்றங்களும், ஒரு உடற்பயிற்சியை மேற்கொள்கிறதோ, இல்லை தேவைப்பட்டால் சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளோ வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கு அந்த ஹார்மோன் மாற்றங்களால் இந்த Brain Fog அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களோ இல்லை PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு புரோட்டீன் வந்து இருக்காது, இன்சுலினோட குறைபாடுகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா உடலுக்கு தேவையான அந்த நல்ல சத்து பொருட்கள் வந்து கிடைக்காது, பிரெயினுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனோ குளுக்கோஸும் தேவையான அளவு வந்து கிடைக்காதனால ரொம்பவே வந்து அவங்க ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜ்லேயே வந்து இருப்பாங்க. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே வந்து இருக்கும். ஸோ கழுத்து வலி இருக்கிறது, இடுப்பு வலி இருக்கிறது, குதிங்கால் வலி, முழங்கால் வலி, ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம உடல் வந்து அங்கே தான் நிறைய வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும். ஸோ அந்த வலிகளோடு சேர்ந்து வாழ பழகிக்கிட்டாங்க அப்படின்னா நாளடைவில் வந்து அதுவும் உங்களுடைய இந்த Brain Fog, மெமரிலாம் வந்து உங்களுக்கு குறையிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயம் சொல்லவே வந்து வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஒரு டீனேஜில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் வந்து இருப்பாங்க, வயதான பெற்றோர்கள் வந்து இருப்பாங்க, ஒரு கேரியர் கட்டத்துலேயும் வந்து அவங்களோட வேலைகள்லையுமே முக்கியமான ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க இருப்பாங்க, கணவரை சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கும் பொழுது எப்பவுமே மைண்ட் வந்து வாண்டரிங்லேயே வந்து இருக்கும். அதனாலேயும் வந்து உங்களுக்கு Brain Fog வந்து வரலாம். இன்னும் சில சத்து குறைபாடுகள். ஸோ ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி குறைபாடுகள் வந்து இருக்கும், மெக்னீசியம் குறைபாடுகள் வந்து இருக்கும், நல்ல புரோட்டீன் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அதே மாதிரி ஜிங்க் சத்து குறைபாடுகள்லாம் வந்து இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுடைய ஞாபக சக்தியில், அதே மாதிரி உங்களோட மூளையோட செயல்பாடுகளை ப்ராசஸிங்கில் வந்து நிறைய பாதிப்புகளை வந்து உண்டு பண்ணும். இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக சரியான இரவு தூக்கமும் வந்து இருக்காது. இதுவும் உங்களுடைய Brain Fog முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் வந்து உங்களுடைய செயல்திறனில் நிறைய பாதிப்புகள், அதே மாதிரி இந்த பிரெயினோட ப்ராசஸில் வந்து நிறைய பாதிப்புகளை வந்து உண்டு பண்ணுது அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே வந்து நீ எங்கே வச்சேனே வந்து நீ கரெக்டாக பார்க்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் அடுப்பில் ஒரு பாலை வச்சு மறந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கேஸ் வெளியே வந்துட்டே இருக்குன்னா இதுவும் வந்து அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடியது. எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு பதட்டத்தோடயே வந்து நீங்கள் அதனால் வந்து இருப்பீங்க. ஸோ இது உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா என்னெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்? முதல்ல உங்களுடைய நாளை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. doctor இப்படிலாம் நான் பிளானே பண்ணதில்லை doctor இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படின்னா, நீங்கள் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் பிளானிங்கை உருவாக்கிறது நல்லது. ஒரு 10 நிமிஷம். ஸோ நீங்கள் காலையில் இந்தந்த வேலைகளை செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பிளானிங் இருந்ததுன்னா உங்களோட பிரெயின் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சமையலே பண்ண போகிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்தடுத்த விஷயங்களை பற்றி வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் மைண்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு டாஸ்க்கை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு மைல்டான மியூசிக்கும் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மைண்டும் வந்து அலைன் ஆகும். ஸோ இந்த விஷயங்களை பிளான் பண்ணி நீங்கள் வந்து பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த தவற விடக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஓரளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி சில yoga பயிற்சிகளையும், ஸோ நீங்கள் சுவாச பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்கள் மூளைக்கு நல்ல ஆக்சிஜன் வந்து கிடைக்கிறதுனால இந்த மாதிரியான Brain Fog மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது கூட நீங்கள் எளிமையான ஒரு நடைப்பயிற்சியும் வந்து மேற்கொள்ளணும். ஏன்னா நீங்கள் நடைப்பயிற்சியெல்லாம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா உடலில் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நல்ல பிரெயினுக்கு நல்ல ஆக்சிஜனும் வந்து கிடைக்கும் பொழுது உங்களுக்கு ஸோ பிரெயின் வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும், தசைகளும் வந்து நல்லா வந்து பலப்படும். ஏன்னா நம்ம உடல் வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு வலியோடையே வந்து இருக்குது அப்படின்னா மூளையும் சேர்ந்து வந்து பாதிக்கப்படும். ஸோ அதனால் எளிமையான சில நடைப்பயிற்சியோ இல்லை என்னாலலாம் வந்து வெளியில் போய் நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை doctor னா சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் வந்து இருக்குது. ஸோ மனசு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களை நம்ம வீட்டிலே வந்து பண்ணலாம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின் வந்து நல்லாவே ஆக்டிவாக வந்து மாற ஆரம்பிக்கும்.
இது கூட நீங்கள் சில தியான பயிற்சிகளையும் வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்ளும் பொழுது அது நமக்கு சில வகையான நல்ல புரோட்டீனை வந்து ரத்தத்தில் அதிகப்படுத்துது. இதன் மூலமாக டிஷ்யூ ரிப்பேர் எல்லாம் கரெக்டாக நடக்கும். முக்கியமாக பிரெயினில் வந்து நல்ல டிஷ்யூ ரிப்பேர்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். இது கூட காலை வேளைகளில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு தேவையான அந்த கீட்டோன்ஸை வந்து கொடுக்கும். இது மூலமாக வந்து பிரெயின் நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து ஃபாலோ பண்ணும்பொழுது உங்கள் Brain Fog அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நான் மறந்துறேன் doctor, எப்பவுமே கன்ஃபியூஸ்டாகவே வந்து இருக்கேன், யோசிச்சு யோசிச்சே டயர்டாகிறேன் அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இதற்கு நீங்கள் yoga பயிற்சிகள், தியான பயிற்சிகளை ஃபாலோ பண்ணுறது, காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல தேங்காய் எண்ணெய் வந்து வெது வெதுப்பாக வெந்நீரோட சேர்த்து எடுத்துக்கிறது, இந்த விஷயத்தையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 3ஆம் வாரம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.